அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. அதிலும் குறிப்பாக பண தேவை வந்து பூர்த்தி ஆகணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டிய ஒரு எளிய பரிகாரம் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அற்புதமான பலன் தரக்கூடியது அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்றைய நாளானது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கிறதுனால இந்த நாளில் நம்ம இந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வந்து கிடைக்கும். இதுக்காக நீங்கள் எந்த ஒரு பொருளும் வாங்க தேவையில்லை, மெனக்கெட தேவையில்லை, நிறைய நேரம் டைம் ஒதுக்கவும் தேவையில்லை. மேலும் இதை பெண்கள் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டில் இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். நீங்கள் இதை உங்கள் வீட்டில் இருந்து செய்யணுன்ட்டு கூட அவசியம் கிடையாது. நீங்கள் இப்போ ஆஃபீஸில் வேலை செஞ்சிட்ருக்கிறீங்க, அந்த சமயத்தில் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா அங்கேருந்தும் செய்யலாம். இப்போ விடுமுறைக்காக சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டுக்கு போயிருக்கீங்கன்னாலும் அங்கேருந்தும் செய்யலாம். ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னாலுமே அப்பவும் கூட நீங்கள் வந்துட்டு இதை தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதத்தின் ஏழாம் தேதி, பங்குனி மாதத்தின் இருபத்தி நான்காம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுதுங்க. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு ஏழு ஏழு அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து இருக்குதுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏப்ரல் மாதத்தின் ஏழாம் தேதி இங்கே ஒரு ஏழு வருது. அடுத்து இந்த வருடமானது இருபத்தைந்தாவது வருடம், இதனுடைய கூட்டுத்தொகையும் நமக்கு ஏழுன்னு வருது. இந்த ஏழு ஏழு நம்பர் பார்த்திங்கன்னா அபரிமிதமான செல்வ வளத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான நம்பர் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இப்போது இந்த பரிகாரம் குறித்து பார்த்தெல்லாம் இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறதும் இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படிங்கிறதும் பார்த்தலாம். இதுக்கு பெருசாக நீங்கள் எந்த ஒரு நேரம் காலமும் பார்க்கணும் அப்படின்ட்டு அவசியம் கிடையாது. ஏன்னா ராகு காலம் யமகண்டம் கூட நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் வந்து முடிஞ்சிருக்கும். அதனால் வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே கூட நீங்கள் நான் இந்த மெத்தடை வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள், அற்புதமான ரிசல்ட் கிடைக்கும். மேலும் கரெக்டான எங்களுக்கு ஒரு டைம் சொல்லுங்கள், அந்த டைம்லேயே நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்று இரவு வரக்கூடிய இந்த எட்டு டு ஒன்பது மணியை வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த நேரம் பார்த்திங்கன்னா சந்திர ஓரை, இன்றைக்கி சந்திர பகவானுக்குரிய திங்கட்கிழமையினால இருக்கிறதுனால அவருக்கு உரிய ஓரை நேரத்தில் நம்ம செய்யும்போது அற்புதமான பலன் நமக்கு கிடைக்கும். அப்படி எட்டு டு ஒன்பது மிஸ் பண்ணிட்டவங்க பத்து மணிலேருந்து பதினோரு மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பெஸ்ட்டான டைம் கேட்குறவங்க அந்த ரெண்டு நேரத்தையும் வந்து பயன்படுத்திக்கோங்க. மற்றவங்க இந்த வீடியோ பார்த்த உடனேயுமே கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரி, இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் தான் வந்து தேவைப்படுது. இந்த டம்ளரானது நமக்கு வந்துட்டு சில்வர்லேயும் இருக்கலாம், கண்ணாடியிலையும் இருக்கலாம், பீங்கான்லேயும் இருக்கலாம், மண் கப்பாகவும் இருக்கலாம். ஒரு சிலதுக்கெல்லாம் வந்துட்டு நான் உங்களைய கண்ணாடி பொருட்கள் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லுவேன். இதுக்கு வந்து அது மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது, எது வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் பாட்டில் கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ ஆஃபீஸ்க்கு போயிருக்கிறவங்களாம் வாட்டர் பாட்டிலில் தான் தண்ணீர் எடுத்துகிட்டு போயிருப்பீங்க.
அதையே வந்துட்டு கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நமக்கு சுத்தமான குடிக்கிற தண்ணீர் இருந்துச்சு அப்படின்னாவே போதும். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுது அப்படின்னு பார்த்திங்கன்னா ரெண்டு ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. ஏன்னா இந்த இடத்துல ரெண்டுங்கிறது எதை குறிக்குதுன்னு பார்த்திங்கன்னா சந்திரனை குறிக்குது. சந்திரனுக்குரிய எண்ணான இந்த ரெண்டு அப்படிங்கிறது இந்த நாணயத்தில் இருக்கிறதுனாலையும் பணம் தான் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிறதுனாலையும் தான் இந்த காசை வந்துட்டு நம்ம பயன்படுத்துகிறோம். பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை சுத்தமான தண்ணீரில் கழுவிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அடுத்து இந்த ரெண்டு பொருட்களையும் எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மூச்சை நல்லா ஆழமாக ஒரு நாலஞ்சு முறையாவது இழுத்து டீப் ப்ரீத் எடுத்துக்கிட்டீங்கும்போது நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் வந்து நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். அதன் பிறகு பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இப்போ உங்களுக்கு எவ்வளவோ நெருக்கடிகள் இருந்தாலும் அதையெல்லாம் இந்த நேரத்தில் நீங்கள் போட்டு குழப்பிக்கவே கூடாது. மைண்டை வந்து ரொம்ப ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. நான் இவ்வளவு முறை சொல்கிறேன்னா இப்போ நம்ம சொல்லக்கூடிய மெத்தட் ஆக்டிவேட் ஆகணுன்னா நம்ம மனசு வந்து தெளிந்த நீரோட மாதிரி இருக்கணும், நல்லா க்ளீன் அண்ட் கிளியராக இருக்கணும். அதுக்காக தான் சொல்கிறது. ஏன்னா வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மனம் வந்து தெளிவாக இருந்தால் தான் அது வந்து ஒர்க் ஆகும். வேறு ஏதாவது நெகட்டிவாக யோசிச்சுட்டே இதை சும்மா வெறுமனே செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ரிசல்ட் கிடைக்காது. ஒரு சிலர் வந்து இந்த மெத்தடு செஞ்சால் எனக்கு ரிசல்ட் கிடைக்கல அது இதுன்ட்டு ஒவ்வொரு பரிகாரத்துக்கு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களாம் பார்த்திங்கன்னா மனசுக்குள்ளார ஏதாவது ஒன்றை போட்டு குழப்பிக்கிட்டு கஷ்டமான மனசோட தான் வந்து செஞ்சுருப்பாங்க. அதனால தான் அவங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கிறதில்ல. நல்லா பாசிட்டிவ் வைப்போடு வந்து இருங்க. இப்போ ஈஸ்ட் ஃபேஸிங் அல்லது நார்த் ஃபேஸிங், அதாவது கிழக்கு அல்லது வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு இப்போ வீட்டில் இருக்கிறவங்க அந்த டம்ளர் தண்ணீரை வந்து உங்கள் முன்னாடி வந்து வச்சுக்கோங்க. ஆஃபீஸில் இருக்கிறவங்க அந்த பாட்டிலை வந்து உங்கள் முன்னாடி வந்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு ரூபாய் நாணயம் எடுத்தோம் இல்லையா, இந்த ரெண்டு ரூபாய் நாணயத்தை உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. அதாவது லெஃப்ட் ஹேண்டில் வந்து வச்சுக்கோங்க. உங்களுடைய ரைட் ஹேண்டை முதல்லயே வந்து நல்லா சோப்பு போட்டு க்ளீனாக வந்து கழுவிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய வலது கையினுடைய அந்த ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, பாயிண்டிங் ஃபிங்கர், அந்த ஃபிங்கரை பயன்படுத்தி இந்த டம்ளரில் அந்த தண்ணீர் இருக்குது பாருங்கள், அந்த தண்ணீருக்கு மேலே அந்த நான் இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், இது வந்து ஸ்பைரல் சிம்பல். இது நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும். ஏன்னா தொடர்ச்சி இதை பற்றி பதிவுகள் வந்து நான் போட்டிருக்கேன். இப்போ இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் அப்படியே வந்து வரைங்க. எப்படி வரையணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து உள்ளே வரையக்கூடாது. உள்ளேருந்து இந்த சின்ன வட்டத்துலேருந்து அப்படியே வெளியில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அப்படியே பெருசு பண்ணிக்கிட்டே வந்து போகணும். வேகமாக பண்ணாமல் பொறுமையாக வந்துட்டு இந்த ஸ்பைரலை வந்து வரைங்க. ஒரு முறை வரைஞ்சிங்க அப்படின்னா போதும். இப்போ பாட்டிலில் தண்ணி வச்சுருக்கிறவங்க எப்படி அந்த பாட்டிலுக்குள்ளே விட்டு பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பாட்டிலினுடைய அந்த வெளிப்புறத்துலேயே வந்துட்டு நீங்கள் இது போல் ஸ்பைரல் சிம்பல் வந்து வரைஞ்சிக்கலாம். இல்லைன்னா பாட்டில் நிறக்க தண்ணீர் பிடிச்சி இப்போ வந்து உங்களுடைய விரலை வச்சு இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதுவுமே அற்புதமான ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். அடுத்தது ரெண்டு ரூபாய் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, இந்த ரெண்டு ரூபாயை உங்களுடைய ரைட் ஹேண்டில் வந்து பிடிச்சிக்கோங்க. அந்த ஃபிங்கர்ஸால் பிடிச்சிட்டு உங்களுடைய இடது கையில் இந்த சுக்கரமேட்டு பகுதி இருக்குது பாருங்கள், கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி, இந்த பகுதியில் இந்த ரெண்டு ரூபாயை பயன்படுத்தி அதே ஸ்பைரல் சிம்பிளை நீங்கள் வரைங்க. அதாவது இப்போ நீங்கள் காசுனால் வந்து வரைகிறீங்க, இது வந்து கண்ணுக்கு வந்து தெரியாது, ஆனால் இந்த பிரபஞ்சத்துக்கும் உங்களுக்கும் தெரியும் நீங்கள் இந்த இடத்துல ஸ்பைரல் சிம்பிள் வந்து யூஸ் பண்ணுறீங்கிறது வந்து தெரியும். அதனால் நீங்கள் இதை வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. இப்படி வரைஞ்சி முடித்த கையோட இப்போ உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் அந்த தண்ணீரை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அது பாட்டிலாக இருந்தாலும் சரி, டம்ளர் வாட்டராக இருந்தாலும் சரி, எடுத்து வச்சுட்டு உங்களை தேடி நிறைய பணம் வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். Everyday I received unexpected money அப்படின்னு கூட சொல்லுங்கள். அதாவது தினந்தோறும் எதிர்பாராத வகையிலிருந்தெல்லாம் பணத்தை நான் ஈர்க்கிறேன், இந்த மாதிரி சொல்லுங்கள். I am a powerful money magnet அப்படின்னு வந்து சொல்லுங்கள். நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன். நான்கு திசைகளில் இருந்தும் எட்டு திக்குகளிலிருந்தும் இருபத்தி நாலு மணி நேரமும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது. என் வீட்டில் செல்வம் பெருகி வழிகிறது, என் வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகி வழிகிறது. இந்த மாதிரி பாசிட்டிவான மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். அதன் பிறகு இந்த காசை வந்து உங்களுடைய பர்ஸில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. இந்த தண்ணி இருக்குது இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிங்க. டம்ளரில் வச்சுருக்கிறவங்க அப்போவே வந்து குடிச்சிடலாம். பாட்டிலில் வச்சுருக்கிறவங்க நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக டைம் கிடைக்கும் போதெல்லாம் அதை நீங்கள் குடித்து பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் மெத்தடை இன்றைக்கி வந்துட்டு நீங்கள் செஞ்சு பலனடையுங்க.
அப்படி இந்த ஒரு விஷயத்தையும் வந்துட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதாவது உங்களுடைய ஜாதக ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, ஆலோசனைகள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இந்த நம்பருக்கு வந்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுடைய அனைத்து விதமான சந்தேகங்களும் வந்து தீர்க்கப்படும். மேலும் இது போலவே ஆன்லைன் மூலமாக ஜோதிடம் பார்க்கணும்னு நினைக்கிற உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கூட இதை வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள்.
மேலும் எனக்கு ஜாதகம் வந்து கிடையாது, நான் எந்த நேரத்தில் பிறந்தேன், எந்த தேதியில் பிறந்தேன், என்னுடைய ராசி லக்னம் எதுவுமே எனக்கு தெரியாது அப்படின்னு நினச்சா கூட இவங்க வந்து பிரசன்ன முறையிலையும் வந்துட்டு பார்த்து சொல்லுவாங்க. அதனால் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் இங்கே வந்து ஈஸியாகவே வந்து காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களுக்கு தெளிவுகள் வந்து பெற முடியுங்க. தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.